இன்னைக்கு காலையில பேப்பர்லலாம் ஏதோ விஜய் ஏதோ பயங்கரமா அறிவிக்க போறாரு அப்படின்லாம் படித்தேன். அந்த அளவுக்கு பெரிய சீன்லாம் இல்லைன்னா போன வாரமே உங்க எல்லாரையும் மீட் பண்றதா இருந்துச்சு. அது அந்த ஆந்திரா சிஎம் அந்த ப்ராப்ளம்னால கொஞ்சம் தள்ளி போச்சு. ஸோ இந்த நேரத்தில் அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் என்னுடைய ஆறுதலை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு பத்து நாளாகவே என்னை பற்றின நிறைய நியூஸ் வந்துட்டு இருக்கு, எல்லாமே படித்தோம். எனக்கு ஒரு சில பத்திரிக்கை படிக்கும்போது நல்லா இருக்கே, இந்த மாதிரி உண்மையிலே நடந்தால் எப்படி இருக்கும். இன்னொரு பத்திரிகை படிக்கும்போது இதில் வேற மாதிரி எழுதியிருக்காங்களே, இந்த மாதிரி நடந்தால் எப்படி இருக்கும். இப்படிலாம் தனியாக உட்காந்து யோசிக்கிறதுக்கு நீங்கள் எல்லாரும் நிறைய சான்ஸ் அமைச்சு கொடுத்தீங்க. அதே நேரத்தில் உங்களுடைய என்கரேஜ்மெண்ட்டுக்கு இந்த நேரத்தில் நான் கண்டிப்பாக நன்றி சொல்லி ஆகணும். நான் வந்து இந்த வேட்டைக்காரன் படம் ஃபினிஷிங்ல இருந்ததுனால இதுக்கெல்லாம் இப்போ பதில் சொல்லலாமா இல்லை வேணாமா இல்லை அப்புறம் சொல்லலாம் பெருசாக திங்க் பண்ணல. ஆனால் இதனால ஒரு குழப்பமே உண்டாயிட்டு இருக்கு அப்படின்னு வரும்போது நம்ம ஏதாவது சொல்லி ஆகணும். அதனால தான் இன்னைக்கு உங்க எல்லாரையும் மீட் பண்றேன். நாங்கள் வந்து இந்த மக்கள் இயக்கம் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணி ரசிகர் மன்றம் மூலியமா நாங்கள் என்ன நல்ல காரியங்கள் செஞ்சிட்டு இருந்தோமோ அதை ஒரு ஸ்டெப் அஹெட் மக்கள் இயக்கம்னு ஸ்டார்ட் பண்ணி நாங்கள் கண்டினியூ பண்ணிட்டு இருந்தோம். என் பர்த்டே அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணி புதுக்கோட்டையில் ஒரு ஃபங்க்ஷன், பாண்டிச்சேரியில் ஒரு ஃபங்க்ஷன் இப்படியே போயிட்டு இருந்தது. திடீர்னு பார்த்தீங்கன்னா ராகுல்ஜி அவர்கள் தரப்பிலிருந்து என்னுடைய வெல்விஷரும் ஒருத்தர் இருந்தார். அவர் மூலியமா என்னை மீட் பண்ணணுன்ட்டு ஒரு ஒரு அழைப்பு. எனக்கு எனக்கு முதல்ல ஒன்றுமே புரியல, இதெல்லாம் உண்மையா பொய்யா இல்லை யாராவது ஏதாவது விளையாடுறாங்களான்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் இது வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாருக்கும் அமையாது. அடுத்து ராகுல்ஜி அவர்கள் என்னை மீட் பண்ற அளவுக்கு நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் இல்லை. பட் இருந்தாலும் இந்த சான்ஸை மிஸ் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஷூட்டிங்லாம் கேன்சல் பண்ணிட்டு நானும் எங்கள் அப்பாவும் டெல்லிக்கு போனோம். அவரை மீட் பண்ணோம், அவர் வீட்டில் மீட் பண்ணோம். அவர் எங்ககிட்ட பேசின விதம், எங்களை ரிசீவ் பண்ண விதம் எல்லாமே பார்த்து நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன், ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. அதாவது இந்தியாவுக்கே இன்னைக்கு ஒரு பெரிய மாற்ற